மக்களே, நம்ம தமிழ் மக்களுக்கு மரியாதை இல்லாம போச்சு அப்படின்னு நினைக்கக்குள்ள ரொம்ப கவலையாக கிடக்கு. ஏன் அப்படின்னா இந்த Bigg Boss மக்களுக்கான ஷோ. அப்ப ஒருத்தருடைய நடத்தை, பழக்க வழக்கம், பண்பாடு இதை வச்சுதான் மக்கள் வந்து யார் இருக்கணும் யார் போகணும் அப்படி என்பதை தீர்மானிப்பாங்க. ஆனா இந்த VJ Parvathy, Sandra, பிரஜின், காமருடீன், ஸோ இப்படியான நபர்கள் எந்தவித பயமுமே இல்லாம அவங்க பாட்டுக்கு பேசுறது, பல விடயங்கள் பண்றது, மிரட்டுறது, இப்படியான விடயங்களை பண்றாங்கன்னா அவங்களுக்கு மக்கள் மேல எந்த பயமுமே இல்லை, மரியாதையுமே இல்லை அப்படி என்பதுதான் அர்த்தம். அதுலயும் இன்னைக்கு லைவ்ல வந்து இந்த Sandra, VJ Parvathy இந்த ரெண்டுமே வந்து கனி அவர்களை பத்தியும் Sabari அவர்களை பத்தியும் மிக மிக தரக்குறைவாக பேசியிருக்கு. அது மட்டும் இல்லாம சீசன் செவன்ல வந்த பிரதீப் ஆண்டனி அண்ணா அவர்கள் அவருக்கு நடந்த ஒரு அநியாயம் அதை கூட இதுகள் ரசித்து பேசியிருக்கு அப்படின்னு நினைக்க கூட சத்தியமா எனக்கு அவ்வளவு தூரம் கோபம் வருது. ஏன்னா என்னோட ரிவ்யூல Bigg Boss சீசன் செவன்ல பிரதீப் அண்ணா அவர்களுக்கு அந்த ஒரு விடயம் கமல்ஹாசன் அவர்கள் அந்த ஒரு ரெட் கார்டை கொடுத்து அனுப்புனதுக்கு அப்புறம் நான் எல்லா சீசன் எல்லா சீசன்ல அந்த எல்லா எபிசோட்லையுமே வந்து நான் அந்த விடயத்தை மென்ஷன் பண்ணுவேன். சீசன் எட்டுலையும் சரி, சீசன் நைன்லையும் சரி, என்னோட வாயில் அந்த விடயம் வந்தோடனே இருக்கும். பிரதீப் அண்ணாக்கு நடந்த அந்த மொமெண்ட் அவர் மறந்தாலும் என்னால மறக்க முடியாம இருக்கும். அந்த அளவுக்கு அது ஒரு ஃபீல் ஆச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு டிவி ஷோல அப்படி ஒரு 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 கேவலத்தை வந்து பார்த்தேன். அது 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 பல நாள் அழுதுருப்பேன் பிரதீப் அண்ணாட முகத்தை பார்க்கக்குள்ள. அதுவும் அந்த ஒரு போட்டோ ஒன்று இருக்குல்ல, கமல்ஹாசன் அவர்களோட அவர் வந்து அந்த ஒரு கான்வர்ஷன் ரூமுக்குள்ள பேசக்குள்ள கடைசியா பிரதீப் அவர்கள் இப்படி கையெடுத்து கும்பிட்டு போட்டு போவாரு. அந்த மொமெண்ட்டை சத்தியமா நான் எத்தனை Bigg Boss சீசன் வந்தாலும் அதை வந்து மறக்க முடியாது. அதை கூட இந்த சாண்ட்ராவும் விஜய பார்வதியும் மிருகத்தன்மையா ரசிக்கிற மாதிரி வந்து பண்ணியிருக்கு அப்படின்னு நினைக்கக்குள்ள எனக்கு அவ்வளவு தூரம் கோபம் வருது. இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு அதோட சேர்த்து ஓட்டிங் நிலவரம் அதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த சாண்ட்ராவும் விஜய பார்வதியும் ரெண்டு நாகங்களும் பேசி கொண்டிருக்கு. அப்ப இந்த Sandra வந்து கனி அவர்களுடைய டாபிக்கை வந்து தொடங்குது. இது ரெண்டுமே வேற வேற இடங்கள்ல நடந்தது. கனி அவர்களுடைய விடயத்தை எடுக்குது. அப்ப அது என்ன கூப்பிட்டுச்சு, அது என்னோட பேச ட்ரை பண்ணிச்சு, அதுக்கு குறும்படம் பார்த்தும் அதுக்கு புத்தி வர இல்ல. எது Vijay Sethupathi அண்ணா அவர்கள் போட்ட குறும்படம் புத்தி வர இல்ல, என்னோட பேச வலிக்கிட்டுது, என்ன குழப்ப பார்த்தது, நான் வந்து அதோட பேச எல்லாம் விருப்பம் இல்லை, அதுக்கு என்னோட பேச தகுதி இல்லை, ஒரு மேனஸ் இல்லை. அந்த கிழவி என்னோட யாரு, கனி அவர்கள் கிழவி, விஜயலட்சுமி அவர்கள், கனி அவர்களுடைய குடும்பம். நீங்க தயவு செய்து பாருங்க மக்களை, முடிஞ்சா டேக் பண்ணுங்க. அந்த வீடியோக்கள் சோசியல் மீடியால போகும். என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்கல்ல, இதுக்கு முதல் Bigg Boss ரிவ்யூல பண்ணவங்க எல்லாம் வில போயிட்டாங்க. அவனுங்க எல்லாம் ஒரு தீவிரமா இருக்காங்க. Sabari அவர்களுக்கோ இல்ல கனி அவர்களுக்கோ மக்கள் மத்தியில் அந்த உண்மையால் போகக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு சப்போர்ட் வந்துடும். ஆல்ரெடி அவங்க ஆரம்ப சப்போர்ட்டா இருக்காங்க. அப்ப அவங்களோட பேரை கெடுக்கணும் அப்படின்னா இந்த நபர்கள் வந்து முதலாள வருவாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு அநியாயம் நடக்கக்குள்ள மூடி மறைக்கத்தான் ட்ரை பண்றாங்க. ஆனா அதையும் மீறி நம்மளுடைய நல்ல மக்கள், புதிய மெமி பேஜ் நடத்துறவங்க அவங்கெல்லாம் போட்டு கொண்டிருக்காங்க. மக்களை உங்களோட கண்ணில் பட்டாலும் நீங்களும் ஒரு மெமி கிரியேட்டரா மாதிரி இல்லை சோஷியல் மீடியா இன்ஃபுளுசரா மாதிரி இந்த விடயங்களை பல இடங்களில் ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக சம்மந்தப்பட்ட குடும்பத்தாருக்கு ஷேர் பண்ணுங்க. விஜயலட்சுமி மேம் அவர்கள் அப்புறம் கனி அவர்களுடைய கணவர் அவர்கள் பார்க்குற வரைக்கும் அந்த காட்சிகளை வந்து தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. Sandra, விஜே Parvathy போன்ற தரம் கெட்ட நபர்கள் எந்த ஷோக்குமே வரக்கூடாது. ஸோ அப்போ அந்த கிழவி வந்து ஏதோலாம் பேசிச்சு அப்படின்னு வந்து சொல்லுது. VJ Parvathy எல்லாம் சிரிக்குது, சரியா ரசிக்குது. இது ஒரு விடயம். அதுல கனியவர்கள் வந்து அவ்வளவு நிதானமா தான் வந்து இந்த சாண்ட்ராட்ட அன்னைக்கு சாட்டர்டே எபிசோட்ல கேட்டிருப்பாங்க பேசணும் அப்படின்னு. அதையே இது மாத்தி சொல்லுது. இது இப்படி வாய்ப்புகள் இல்லாம இருக்கக்குள்ளேயே ஒரு ஃபிளப் நடிகையா இருக்கக்குள்ளேயே சாண்ட்ராக்கு இவ்வளவு திமிருனா, இது மட்டும் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஆக்ட்ரஸா இருந்தா இது என்னெல்லாம் பண்ணும்? ஆ ஸோ இதோட விடிய மக்களே. இன்னொன்று இன்னொரு கான்வர்சேஷன்ல நடந்த ஒரு நிமிடங்கள் பதினேழு செகண்ட் கிளிப். அதுல வந்து என்னன்னா, Sabari அடுத்த பிரதீப் அப்படி சீசன் செவன் பிரதீப் ரெண்டுமே ஒன்றுதான், அதே மாதிரி பண்ணணும் அப்படின்ற மாதிரியான டோக் வந்து இது சொல்ல VJ Parvathy வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு சொல்லுது. அதே நேரத்தில் அது சொல்லுது நேத்து போட்டான் பாருங்க ஒரு சீனு அப்படின்னு. அதாவது இப்ப நீங்க இன்னைக்கு திங்கட்கிழமை பாக்குறது இது வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எடுக்கப்பட்டது. ஒவ்வொரு முறையுமே Bigg Boss ஐ பொறுத்த வரைக்கும் தமிழ் இல்லை எந்த லாங்குவேஜா இருக்கட்டும், சாட்டர்டே வந்து சாட்டர்டே அண்ட் சண்டே எபிசோட எடுத்துருவாங்க. சண்டேல வந்து மண்டேக்கான ஷூட் வந்து எடுப்பாங்க. அப்ப VJ Parvathy மென்ஷன் பண்ணது என்னன்னா, நேத்து, அதாவது நேத்து போட்டான் பாருங்க நாடகம் அப்படின்ற மாதிரி. சனிக்கிழமை அவர் வந்து கடைசி எபிசோட்ல அவர் அழுதிருப்பார்ல, அது இது நாடகமாம் அப்படின்னு. இது இவ்வளவு இவர் கூட இருந்த தங்கச்சி அப்படின்னு சொன்ன திவாகர் போவைக்குள்ளேயே ரசிச்சு கொண்டாடின ஒரு கேடு கெட்ட நபர் தான் இந்த VJ Parvathy. அப்ப இப்படி தரம் கெட்ட நபர்கிட்ட நம்ம என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? சில திவாகர் ரசிகர்கள் வந்து அந்த அறிவே இல்லாம இதுக்கு ஓட் போடுறாங்க. அதை நினைக்க எனக்கு இன்னும் கவலையா இருக்கு மக்களே. ஆஹ் ஏன் திவாகரே அந்த வீடியோ பார்த்தா கூட இதுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார் போல இருக்கு. இப்படியான மனிதர்கள் இருக்கிற வரைக்கும் இந்த நச்சு பாம்புகள் இருக்கத்தான் செய்யும். ஆஹ் சோ இது நடந்தபடியே மக்களே, ஒரு பக்கம் பிரதீப் அண்ணா அவர்களுக்கு நடந்த அந்த கொடூரத்தை அசிங்கப்படுத்துதுகள், இன்னொரு பக்கம் பிரதீப்புக்கு Sabari க்கும் அப்படித்தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி பேசுதுகள். Sabari அவர்கள் அழுததை ரெண்டு ரசிக்குது, கனி அவர்களை கிளவி அது அப்படின்ற மாதிரி இந்த ஒரு இவ்வளவு கோடி பேர் பார்க்குற ஷோல பேசுதுகள். இதை யார்கிட்ட போய் சொல்றது? ஒன்னே மக்கள் மேல பயம் இல்லை, இன்னொன்னு இந்த ஷோவை நடத்துற கோஸ்ட் Vijay Sethupathi அண்ணா அவர்களை சுத்தமா மதிக்கல. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. வேற என்னத்தை சொல்ல முடியும்? எனக்கு எனக்கு I am speechless மக்களே. அடுத்தது ஓட்டிங். இது ஓட்டிங் வந்து தயவு செய்து Sabari அவர்களுக்கு ஓட் போடுங்க.
கனி அவர்களுக்கு ஓட் போடுங்க. ஓட்டிங்கில் அது ஹொட்ஸ்டாரில் ஓட்டை போட்டதுக்கு அப்புறம் தமிழ் கிளிட்ஸில் வந்து ஓட்டை போடுங்க மக்களே. ஓட்டிங் நிலவரப்படி திவ்யா முதலாட முதலாவது இடம், ரெண்டாவது இடம் இந்த பாம்பு VJ Parvathy, மூணாவது இடம் விக்ரம், நாலாவது இடத்துல தான் Sabari அவர்கள் இருக்காங்க. அஞ்சாவது இடம் அந்த வில்லி அடுத்த பாம்பு Sandra, ஆறாவது இடம் வியானா, ஏழாவது இடம் ரவுடி பிரஜின், எட்டாவது இடம் அரோரா, ஒன்பதாவது இடம் கனி, பத்தாவது இடம் சுபிக்ஷா, பதினோராவது இடம் ரம்யா, பன்னெண்டாவது இடம் அமித், பதிமூணாவது இடம் கெமி. சரிங்களா? இந்த கடைசி இடங்கள்ல வர வேண்டியது VJ Parvathy, Sandra, Prajin. ஸோ இந்த நபர்கள் வந்து மேலே இருக்கிறது கவலையாக கிடக்கு. அந்த அளவுக்கு நம்ம என்ன மாதிரியான சொசைட்டியில் இருக்கோம் அப்படின்னு எனக்கு கொஞ்சம் கவலையாக கிடக்கு. பெய்ட் போர்ட்ஸ் எல்லாம் இருக்கு, ஆனால் அப்படி இருந்தும் சில தருதல கூட்டம் வந்து இந்த விஜே பார்வதிக்கு சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ணுறதை நினைக்கக்குள்ள இப்படிப்பட்டது எல்லாம் என்னத்துக்கு இந்த உலகத்துல? இந்த விஜே பார்வதிக்கு, சாண்ட்ராக்கு, பிரஜினுக்கு, காமருடினுக்கு, இப்படி இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்றவங்க என்னத்துக்கு இந்த உலகத்துல இருக்கணும்? ஒரு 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 யாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்க போறது இல்லை. ஏன் இருக்கணும் அதுகள் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. சரியா? இதுகளெல்லாம் வீட்டுக்கும் ஒன்றும் உதவுற மாதிரி இருக்காதுகள், நாட்டுக்கும் சீர்கேடாத்தான் இருக்குங்க. மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. Sabarinathan அவர்களுக்கு ஹாட்ஸ்டார்ல ஓட்டை போடுங்க, மிஸ்கால் ஓட்டை போடுங்க. அதை போட்டுட்டு தமிழ் கிளிட்ஸ்ல மறக்காம ஓட்டுகளை போடுங்க. சரிங்களா? இது வந்து சபரியோட வெற்றி, அனைத்து நல்ல உள்ளங்களின் வெற்றி. நன்றி.